ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாபா பஜ்ரங்கி. நீங்க தான் இந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும். என்னவா பீகார்ல வாக்காளர் பட்டியல திருத்தம் பண்ணாலையா தேர்தல் ஆணையம்? அப்போ வீடு இல்லாதவாளுக்கும் ஓட்டர் ஐடி கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல இருக்கா பாருங்க, அவளுக்கு வீட்டு நம்பர் 0000 அப்படின்னு போட்டு ஓட்டர் ஐடி கொடுத்தா. அப்புறம் நம்ம பிரதமர் நம்ம மோடிஜியோட ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருக்கு இல்லையா? ஏழைகளுக்கு மருத்துவ காப்பீட்டு கொடுக்கணும், அதனால அடையாள அட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணா. அப்ப பாருங்க, ஏழைகள் கிட்ட மொபைல் இல்ல. அதுக்காக விட்டுற முடியுமோ? அதனால மொபைல் நம்பர் 0000 0000ன்னு போட்டு கொடுத்தா. இந்த நல்ல எண்ணத்தை பாராட்ட மனசு இல்லாம இவாலாம் குத்தம் சொல்றா. என்னவா நம்ம மோடிஜி ஓட்டு திருடுறார், ஊழல் பண்றார் அப்படின்னு. எங்க அத்து மாமா அப்பயே சொன்னார், அம்புஜம் களி முத்திருத்துடி அப்படின்னார்.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.